குழந்தைகளுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு சில உணவு வகைகள் பல வடிவங்களில் செஞ்சு விற்பனை செய்யப்படுது. அதில் ஸ்மோக்கிங் பிஸ்கட் அப்படின்ற பிஸ்கட்டும் குழந்தைகளுக்கு பிடித்த ஒன்றாக கருதப்படுது. ஏன்னா இந்த பிஸ்கட்டை சாப்பிட்ட உடனே வாயிலிருந்து புகையாக வரும். இந்த புகை பார்த்தீங்கன்னா திரவ நைட்ரஜன், அதாவது லிக்விட் நைட்ரஜன் அப்படின்ற கெமிக்கல் மூலமாக உருவாக்கப்படுது. பார்க்கறதுக்கு இது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதால இது குழந்தைகள் மட்டுமில்லாமல் பெரியவர்களும் விரும்பி வாங்கி சாப்பிடக்கூடிய ஒன்றா இருக்கு. இந்த சூழல்ல இந்த பிஸ்கட்டை சாப்பிட்ட சிறுவன் ஒருவனுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது கர்நாடக மாநிலம் தேவநகிரி அப்படின்ற பகுதியில் ஒரு கண்காட்சி நடைபெற்றது. இதுல இந்த பிஸ்கட்டை விற்பனை செஞ்சுட்டு வந்தாங்க. அங்க குடும்பத்தோட வந்த சிறுவன் ஒருத்தன் இந்த பிஸ்கட்டை வாங்கி முழுமையா ஒரே நேரத்துல சாப்பிட்டுட்டான். அவன் சாப்பிடும்போது அவனுடைய மூக்கு மற்றும் வாயிலிருந்து புகை கிளம்ப சட்டுன்னு சிறுவனுக்கு உடலுக்குள்ள எரிச்சல் உணர்வு ஏற்பட்டு அழ ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அந்த சிறுவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளித்தனால இப்ப அந்த சிறுவன் நலமோட இருக்கான். இந்த நிகழ்வு பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்திய நிலையில பலரும் இந்த பிஸ்கட்டை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்து வராங்க. அந்த வகையில தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு துறையும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸ்மோக்கிங் பிஸ்கட் அப்படின்றது ஒரு சிலிண்டர்ல இருந்து திரவ நைட்ரஜன் எடுக்கப்பட்டு அதை பிஸ்கட்ல சேர்ப்பதால அதுல இருந்து புகை வரும். அதை அப்படியே வாயில் எடுத்து போட்டுட்டா அப்போது வாய் மற்றும் மூக்குல இருந்து புகை வரும். இது பார்க்கறதுக்கு குழந்தைகளுக்கு ஃபன்னாகவும் ஆச்சரியமாகவும் இருப்பதால அவங்க விரும்பி இதை சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. திரவ நிலையில கிட்டத்தட்ட மைனஸ் நூத்தி தொண்ணூத்தாறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில இருக்கக்கூடிய திரவ நைட்ரஜன் ஸ்மோக்கிங் பிஸ்கட்ல பயன்படுத்தப்படுவதுதான் ஆபத்துக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. உணவுப் பொருட்களை உறைய வைக்க ஆயிரத்தி எண்ணூறுகள்ல இருந்தே உலகம் முழுவதுமே திரவ நைட்ரஜன் பரவலாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. குளிர்பானங்கள், இனிப்புகள், ஐஸ்கிரீம்கள் உள்ளிட்டவற்றிலும் உணவு பேக்கேஜிங் தொழில்நுட்பத்திலும் லிக்விட் நைட்ரஜன் உபயோகப்படுத்தப்படுது. கோழி, மீன், பால், பால் சார்ந்த பொருட்கள், பழங்கள், காய்கறிகள், பாஸ்தா, பேக்கரி பொருட்கள் அப்படின்னு இவற்றை எல்லாமே குளுமையாக வைத்துக் கொள்ளவும் இது உதவுது. சரி, அப்ப திரவ நைட்ரஜன் ஆபத்தா? உணவுப் பொருட்களை பாதுகாக்க திரவ நைட்ரஜன் எந்த அளவுக்கு நன்மையோ அதே அளவு ஆபத்தும் நிறைஞ்சிருக்கு. அதாவது திரவ நைட்ரஜன் ஒரு நொடியில எதையுமே உறைய வைக்கக்கூடிய தன்மை கொண்டிருக்கக்கூடிய நிலையில அதனுடைய நீராவி தோல் திசுக்களையும் உறைய வைக்கக்கூடிய இயல்பு கொண்டது. ஆக அதை சிறிது நம்ம விழுங்கினாலும் வயிற்றுல லிக்விட் நைட்ரஜன் எவாபரேஷன் நடந்து கடும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தி மரணத்துக்கே வழிவகுக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. உணவு பேக்கேஜிங் துறையில பயன்படுத்தப்படக்கூடிய திரவ நைட்ரஜன் உணவுப் பொருள் தயாரிப்பிலும் பயன்படுத்தப்படுவது பிரச்சனையா பார்க்கப்படுது. அதே நேரத்துல குறைந்த அளவுல கவனமா பயன்படுத்தும் போது திரவ நைட்ரஜனால எந்த ஆபத்தும் இருக்காது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. உலக புகழ்பெற்ற மாஸ்டர் செஃப் ஆஸ்திரேலியா சமையல் நிகழ்ச்சியில உரிய பாதுகாப்பு உபகரணங்களோட லிக்விட் நைட்ரஜனை போட்டியாளர்கள் கையாள்வதும் அதை ஜட்ஜ் பண்ணக்கூடிய அந்த சமையல் கலைஞர்கள் இந்த உணவுகளை தவிர்ப்பதற்கும் ஆபத்து அச்சமே காரணமா இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுது.
ஆக புதிய உணவு வகைகளை சுவைக்கிறோம் அப்படின்னு மக்களினுடைய ஆசையால உயிரிழப்பு நேர்வதை தவிர்க்க இது போன்ற உணவுகள் தடை செய்யப்படுவதே தீர்வா அமையும் அப்படின்றது சமூக ஆர்வலர்கள் மட்டும் இல்லாம நம்மளுடைய கருத்தும் அதுவாக தான் இருக்கு.